சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாற்பத்தி ஒன்பது கைதிகளுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு. சிரந்தி ராஜபக்சவிடம் நான்கு மணித்தியாலங்களுக்கு மேல் வாக்கு மூலம். வீட்டின் செல்லப்பிராணியையும் விசாரணைக்கு அழைத்து வர தயார் நாமலின் நையாண்டி பேச்சு. கல்வி தொடர்பில் பிரதமர் வெளியிட்ட புதிய அறிவிப்பு. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் மனுக்கள் தள்ளுபடி. பறிக்கப்பட்ட ஸ்ரீதரனின் பதவி, புதிய தலைவராக சாணக்கியன். யாழில் நீதிமன்ற உத்தரவால் கடும் கோபம், போலீசாரை செருப்பால் அடித்த பெண். மத்துகம போலீஸ் நிலையத்தில் மாயமான கைத்துப்பாக்கி மற்றும் தோட்டாக்கள். அரசாங்கம் விசாரணைக்கு அழைக்கும் எந்நேரமும் நான் உட்பட அம்மா, அப்பா, தம்பி வருவதற்கு தயாராகவே இருக்கிறோம். அத்தோடு வீட்டில் தங்க சங்கிலி போடப்பட்டிருக்கும் செல்லப்பிராணியையும் அழைத்து வரவும் தயார் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரான நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான நிலையில் நான்கு மணி நேரம் வாக்குமூலம் அளித்த பின்னர் அங்கிருந்து வெளியேறிய சந்தர்ப்பத்தில் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் என்னால் அச்சடிக்கப்பட்ட படங்கள் மற்றும் கல்வி கருத்தரங்குகள் தொடர்பில் விசாரித்தனர். கட்சி கூட்டங்களில் எடுத்துக்கொண்ட படங்களில் உள்ளவர்கள் தொடர்பில் கேட்டனர். அதற்கான அனைத்து விவரங்களையும் தெரிவித்தேன். திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் அரசாங்கத்துக்கு சார்பானவர்களை பாதுகாப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. மொடியுள் மோசடி மற்றும் நிலக்கரி மோசடிகளை மறைப்பதற்கு எங்களை கொண்டு வந்து ஒன்றும் நடக்கப் போவதில்லை. இதற்கு பயந்து நாங்கள் வாய்மூடி இருக்கப் போவதும் இல்லை. நாங்கள் தொடர்ந்து மக்களுக்காக குரல் எழுப்புவோம். கொள்கலன் விடுவிப்பு நுவரெலியாவில் உள்ள ஐஸ் தொழிற்சாலை தொடர்பில் நான் கேட்ட கேள்விக்கு எவ்வித பதிலும் இல்லை. நான் இன்றும் சொல்கிறேன், எங்கள் கைகளில் இரத்தக்கரை இல்லை என நாமல் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாரியார் சிரந்தி ராஜபக்ச நான்கு மணித்தியாலங்களுக்கும் அதிக நேரம் வாக்குமூலம் வழங்கிய பின்னர் போலீஸ் நிதி மோசடி விசாரணை பிரிவிலிருந்து வெளியேறியுள்ளார். முன்னெடுக்கப்பட்டு வரும் பல விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக சிரந்தி ராஜபக்ச இன்றைய தினம் காலை ஒன்பது முப்பது மணியளவில் நிதி மோசடி விசாரணை பிரிவுக்கு வருகை தந்திருந்தார். மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் சிரந்தி ராஜபக்ச மேலும் இருவருடன் இணைந்து கூட்டு வங்கிக் கணக்கை பேணி வந்த சிறிலிய கணக்கினூடாக இடம்பெற்றதாக கூறப்படும் நிதி மோசடிகள் தொடர்பான விசாரணைகளுக்காகவே சிரந்தி ராஜபக்ச இன்று போலீஸ் நிதி மோசடி விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். சிரந்தி ராஜபக்ச கடந்த ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதியும் வாக்குமூலம் வழங்குவதற்காக அழைக்கப்பட்டிருந்தார். எனினும் அன்றைய தினம் அவர் சமூகம் அளிக்கவில்லை என்பதுடன் வேறொரு தினத்தை கோரியிருந்தார். அதற்கமையவே அவர் இன்றைய தினம் அழைக்கப்பட்டிருந்தார். அதேவேளை சிரந்தி ராஜபக்ச போலீஸ் நிதி மோசடி விசாரணை பிரிவிலிருந்து வெளியேறிய போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு ஆதரவான பெருமளவிலான மக்கள் அங்கு கூடியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் எழுபத்தி எட்டாவது தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிறைச்சாலைகளில் தண்டனை அனுபவித்து வரும் நாற்பத்தி ஒன்பது கைதிகளுக்கு ஜனாதிபதியின் விசேட பொது மன்னிப்பு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அரசியல் அமைப்பின் முப்பத்தி நான்காவது சரத்தின் மூலம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள விசேட அதிகாரங்களுக்கு அமைய இந்த பொது மன்னிப்பு வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறைச்சாலைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ள தகவலின்படி இந்த பொது மன்னிப்பு பின்வரும் அடிப்படையில் அமைந்துள்ளது. சிறு குற்றங்களுக்காக சிறையில் தண்டனை அனுபவித்து வரும் கைதிகள் பூர்த்தி செய்த ஒவ்வொரு வருடத்துக்கும் ஒரு வாரம் என்ற அடிப்படையில் அவர்களது தண்டனை காலம் குறைக்கப்படும். அத்துடன் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாவுக்கும் குறைந்த அபராத தொகையை செலுத்த முடியாமல் சிறை தண்டனை அனுபவித்து வரும் கைதிகளுக்கு எஞ்சிய தண்டனை காலம் முழுமையாக ரத்து செய்யப்பட உள்ளது. அதற்கமைய இந்த விசேட பொது மன்னிப்பின் கீழ் தகுதியுள்ள கைதிகள் சுதந்திர தினமான நாளை விடுவிக்கப்பட உள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் ஆறாம் தரத்துக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட எந்த ஒரு பாடத்தொகுதிகளும் நீக்கப்படவில்லை என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த சீர்திருத்தங்களை அடுத்த ஆண்டிலிருந்து நடைமுறைப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. ஆறாம் தரத்தின் முதலாம் தவணைக்கான பாடத்தொகுதிகளே அச்சிடப்பட்டுள்ளன. அவற்றுள் எதனையும் நாம் நிராகரிக்கவோ அல்லது நீக்கவோ இல்லை. ஆறாம் தரத்துக்கான திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் நடைமுறைப்படுத்த முன்மொழிந்துள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அதனை நடைமுறைப்படுத்தும் போது அவற்றை பயன்படுத்துவதற்கே நாம் திட்டமிட்டுள்ளோம். அதனை தற்போது நீக்கவோ அல்லது நஷ்டம் ஏற்படும் வகையிலான எந்த ஒரு தீர்மானத்தையோ நாம் எடுக்கவில்லை. இலங்கை தமிழரசு கட்சி தனது புதிய நாடாளுமன்ற குழு தலைவராக முப்பத்தி ஐந்து வயதான மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் இராசமாணிக்கத்தை நியமித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை அந்த பொறுப்பில் இருந்த மூத்த யாழ்ப்பாண நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உள்கட்சி கொள்கைகள் மற்றும் பொறுப்புத்தன்மை தொடர்பான முரண்பாடுகளின் பின்னணியில் அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார்.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை செல்லும்படியற்றதாக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை தள்ளுபடி செய்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதியரசர் ரொஹாந்த அபேசூரிய மற்றும் நீதியரசர் பிரியாந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளனர். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் பலாங்கொடை கசப்ப தேரர் மற்றும் திருகோணமலை கல்யாண வம்ச திஸ்ஸ தேரர் ஆகியோரை விளக்கமறியலில் வைக்குமாறு திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. யாழில் தன்னிடம் இருந்த எட்டு வயது குழந்தையை தனது கணவரிடம் ஒப்படைக்குமாறு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவால் ஆத்திரமடைந்த பெண் போலீஸ் அதிகாரி மீது தனது காலணியால் தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நீதிமன்ற வளாகத்துக்குள் வைத்து ஒரு போலீஸ் அதிகாரி மீது தனது காலணியால் பெண் தாக்கியுள்ளார். போலீஸ் அதிகாரியை தாக்கிய பெண் போலீஸ் கடமைக்கு இடையூறு விளைவித்தல், காயங்களை ஏற்படுத்தல் மற்றும் நீதிமன்ற அவமதிப்பு ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட முப்பத்தி ஆறு வயதுடைய ஐயங்கரன் பவிதா என்ற அந்த பெண் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மத்துகம போலீஸ் நிலையத்திலிருந்து ஒரு கைத்துப்பாக்கி மற்றும் பத்து தோட்டாக்கள் காணாமல் போயுள்ளன. சம்பவம் தொடர்பில் போலீஸ் பரிசோதகர் ஒருவரும் கான்ஸ்டபிள் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முதல் குறித்த கைத்துப்பாக்கி மற்றும் தோட்டாக்கள் காணாமல் போயுள்ளதாக சோதனையின் போது தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து மத்துகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.